Karthigai Deepam serial இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்கு. நம்ம ரம்யா வந்து மண்டபத்துக்கு வரப்ப போலியான ரம்யா மாதிரி கூட்டிகிட்டு வராங்க. உன் பேர் தான் அம்மு அப்படின்னு சொல்கிறாங்க. அவனா கார்த்தி வந்து ப்ரில்லியண்ட்டாக வந்து இது போலியான அம்முங்கிற மாதிரி கண்டுபிடிச்சி அவங்க முகத்தெரியை வந்து கிழிக்கிறாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். எபிசோடு இப்போ தான் வந்துச்சு. உங்களால் எவ்வளோ லைக் போட முடியுமோ அவ்வளோ லைக் போட்டுட்டு நம்ம வீடியோவுக்கு வந்து ஆதரவு வந்து தாங்க. நம்ம கார்த்திலேருந்து எல்லோரும் கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ஃபோட்டோ ஷூட்லாம் வந்து எடுத்து முடிச்சிடுறாங்க. நாச்சியார் அம்மாக்கும் ஒரு பக்கம் நம்ம அருணாச்சலத்துக்கும் நம்ம கீழே போகலாம் நாச்சியார் அப்படின்னு சொல்லும்போது அவங்க மட்டும் கேஷுவலாக கீழே உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம தீபா வந்து ஸ்டேஜுக்கு போகிறாங்க. மீனாட்சியை கூப்பிட்றாங்க. மீனாட்சியும் ஸ்டேஜுக்கு வந்து வந்துடுறாங்க. எதுக்காக என்ன கூப்பிட்டீங்க? ஆனந்த் மாமா இங்கே வாங்களேன், என்னாலலாம் வர முடியாது, நான் எதுக்கு வரணும் அப்படின்னு சொல்லும்போது அதான் கூப்பிட்றாங்கல்ல போக வேண்டியதானேன்னு அங்கே இருக்கிற எல்லாரும் சொன்னனால மாடிக்கு வந்து மேலே ஏறி அங்கேருந்து போகிறாங்க ஸ்டேஜுக்கு. ஸ்டேஜுக்கு போனோன்னே எதுக்கு கூப்பிட்ட? ஃபோட்டோஷூட் உங்கள் ரெண்டு பேருக்கு எடுக்கலாம் தான். என்னாலலாம் முடியாது, எனக்கு தான் வந்து ரியா கூட கல்யாணம் ஆயிடுச்சுல, அது வெளி உலகத்துக்கு தான் தெரியாது மாமா, நீங்களே உங்கள் பேரை வந்து கெடுத்துக்காதீங்க, நீங்கள் இங்கேருந்து போனீங்கன்னா உங்கள் ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனைன்னு எல்லாரும் கண்ணு மூக்கு காது வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையா பிரச்சனையெல்லாம் யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லும்போது மீனாட்சி அக்கா தனியாக இருக்க தெரிஞ்சால் என்ன மாதிரி பிரச்சனையெல்லாம் வரும், அப்புறம் அவங்களுக்கு மாப்பிள்ளை பார்க்கறதுக்காக ஏகப்பட்ட பேரெல்லாம் வருவாங்க, இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொன்னோன்னா சரி சரின்னு சொல்லி போஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் மது வந்து அவங்களுக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க நம்ம ரியாக்கு. அதே மாதிரி தான் ஃபோட்டோஷூட்லாம் எடுத்து முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு ரம்யா வந்து மாசா கெத்தாக வந்து கார்லேருந்து இறங்குறாங்க. அவங்க என்னென்ன காஸ்டியூம் போட்டிருக்காங்களோ அதுக்கு ஜெராக்ஸாக இன்னொரு பொண்ணை வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அவங்களும் அதே மாதிரி தான் காஸ்டியூம் போட்டிருக்காங்க. நான் வந்து தீபாவை வந்து பார்த்துட்டு வந்துடுறேன். தீபா வந்து கார்த்தியோட என்னை இன்ட்ரோ பண்ணி வைப்பா. அப்பன்னு பார்த்து தீபாவுக்கு ஏதோ ஒரு முக்கியமான வேலை வந்துடும், அவன் என்னை விட்டு பிரிஞ்சிருவா, நீ தான் கார்த்திகிட்ட முன்னாடி போய் நின்று நான் தான் அம்முங்கிற மாதிரி பர்ஃபார்ம் பண்ணுற சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. மேடம் நான் ஏகப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இருக்குது மேடம், இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் ஈஸியாக வந்து சமாளிச்சிருவேன், சர்வே பண்ணிடுவேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்னோன்னே ஓகே ஓகே உன் மேலே எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கடந்து போகிறாங்க. ஒரு பக்கம் ரம்யா மட்டுக்கும் தீபா வந்து சந்திக்கலாம்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஏ எல்லாரும் என்னை கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க சின்ன வயசு பொண்ணுன்னு சொல்லி அந்த இடத்துல நாச்சியார் அம்மா வந்து எல்லாரையும் வந்து கிண்டல் பண்ணிகிட்டு இருக்காங்க. எனக்கு வெக்க வெக்கமாக வருது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப ஏன் எல்லாரும் கிண்டல் பண்ணுறீங்க என் அத்தையன்னு சொல்லி ரம்யா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. ரம்யா நீ வந்துட்டியா, எனக்கு ரொம்ப சந்தோஷம், இப்போ தானே ஃபோனில் வந்து பேசினேன், நான் தான் வந்துடுறேன்னு சொன்னேன்ல, எப்படி இருக்காங்க அத்தை, நல்லா இருக்கீங்களே, நீங்கள் தான் பார்க்குறதுக்கு சின்ன பொண்ணு மாதிரி இருக்கீங்க, நீங்கள் ஆரம்பிச்சிட்டியா, வந்ததுலேருந்து 3 மருமகளும் இதே மாதிரி பேசினா எவ்வளோ நல்லா இருக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம நாச்சியார் அம்மா என்னை வச்சு நீங்கள் கிண்டல் பண்ணி சந்தோஷமாக இருக்கீங்களா, அது வரைக்கும் ஹாப்பி தான். கார்த்தி வந்து மீட் பண்ணலாமா, ரொம்ப நாளாக வந்து உன் புருஷனை வந்து பார்க்கவே இல்லைல்ல அப்படின்னு வாலண்டரியாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. சரின்னு சொல்லி கார்த்தி இன்ட்ரோ பண்ணி வைக்கிறதுக்காக வந்து ரம்யாவை கூட்டிகிட்டு நம்ம தீபா மட்டும் வெளில வந்து கிளம்புறாங்க. அப்போன்னு பார்த்தா அவங்களுக்கு அவசர வேலையாக வந்து யாரோ ஒருத்தவங்க கூப்பிட்றாங்க, இந்த வேலையெல்லாம் பெண்டிங்காக இருக்குன்னு அந்த இடத்துல ரம்யா வந்து செட் பண்ண ஆளுங்க தான் கூப்பிட்றாங்க. உடனே வந்து சரிம்மா நான் வந்துடுறேன், கார்த்தி வந்து அங்கே நின்று பேசிகிட்டு இருக்காருல்ல அவர் தான் என் ஹஸ்பண்டு கார்த்தி, நீ பார்த்துக்க பேசிக்கன்னு சொன்னோன்னே இது எல்லாம் என்னோட திட்டம் தான், நீ போ தீபா இப்போ பாரு அப்படின்னு சொல்லும்போது ஏய் கார்த்தி அவர் தான் கருப்பு கலர் ஷர்ட் போட்டிருக்காருல, அவர்கிட்ட நீ பேசு, ஆனால் சிக்கிராத, அவர் ரொம்ப புத்திசாலித்தனமாக வந்து யோசிப்பார் அப்படின்னு சொன்னோன்னே கேஷுவலாக வந்து நான் தான் அம்மு. என்னது நீங்கள் தான் அம்புவா? இத்தனை நாளாக வந்து என் ஃப்ரெண்டு தீபா வந்து உங்களை தான் வந்து கண்ணில் காட்டுறேன் காட்டுறேன்னு சொல்லிட்டு இருந்தா, ஆனால் காட்டவே இல்லை கடைசி வரைக்கும். இப்போ பார்க்குற மாதிரி சுச்சுவேஷன் வந்துடுச்சு, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஆனால் கையை வந்து பார்க்குறாங்க, கையில் வந்து அந்த பச்சை குத்துனது எந்த சிம்பிளும் இல்லை. ஓகே, இவங்க நம்மள்ட்ட பொய் சொல்கிறாங்க, இவங்க உண்மையிலே பொய் சொல்கிறாங்களா இல்லையான்னு நமக்கு எப்படி தெரியும்? உண்மையிலே இவங்க கூட அம்முவாக இருக்கலாம், இல்லை இல்லாமையும் இருக்கலாம். நம்ம தீபா வச்சு தான் செக் பண்ண முடியும்னு சொல்லிட்டு அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம கார்த்தி குடுகுடுன்னு வந்து போகிறாங்க. ஏங்க அம்மு வந்துட்டாங்களா? ஆ வந்தாங்க, இப்போ தான் அத்தையை வந்து பார்த்தாங்க, மீட் பண்ணாங்க, சந்திச்சாங்க, பேசினாங்க கேஷுவலாக அப்படின்னு சொல்லும்போது, சரி எங்கே இருக்காங்க அம்முன்னு நீங்களே வந்து காட்டுங்க, யாரோ ஒருத்தவங்க பேசுனாங்க, எனக்கு என்ன ஏதுன்னு தெரில அப்படின்னு சொல்லும்போது அப்படியே கூட்டிகிட்டு வராங்க நம்ம தீபா. நம்ம கார்த்தி என்ன பண்ணிட்டாருன்னா, அங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கிற அம்முவை வந்து இவங்க தான் அம்முன்னு சொன்னாங்க. ஏய் இவங்க யார்? இவங்க முதல்ல அம்முவே கிடையாதுன்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம தீபா என்னங்க சொல்கிறீங்க, அம்முவே கிடையாதா? அச்சச்சோ வசமாக சிக்கிட்டாலே, இவ சிக்கும்போது என்னையும் பேரை வந்து கோத்து விட்டானா என்ன பண்ணுறது, அப்புறம் பெரிய பிரச்சனையாயிடுமேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ரம்யா அவங்க ஒளிஞ்சுன்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏங்க நீங்கள் யாருங்க? என் ஹஸ்பண்டுக்கிட்ட நீங்கள் தான் அம்முன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, உங்கள் பேர் தீபா தானே, அதனால தான் நான் போய் வந்து ஹஸ்பண்டுக்கிட்ட மீட் பண்ணேன், எனக்கு ஒன்றுமே புரியலையே, நீங்கள் யார் முதல்ல, ஏன் ஹஸ்பண்டுக்கிட்ட ஏன் என் ஃப்ரெண்டு பேரை சொல்லி நீங்கள் வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லைங்க என் ஃப்ரெண்டு பேர் வந்து தீபா, அவளுக்கு ஃபங்க்ஷன் வந்து வச்சுருக்காங்க. ஓ பக்கத்து கல்யாண மண்டபம் போல இருக்கு, நான் கல்யாண மண்டபம் மாறி வந்துட்டேன், அதெல்லாம் இருக்கட்டும். அப்போனா தீபா உங்களை வந்து அம்மு மீட் பண்ணாங்கன்னு சொன்னீங்களே, அதுக்கப்புறம் தான் இவங்க மீட் பண்ணியிருக்காங்க. ரெண்டுத்துக்கும் வந்து கூட்டல் கழித்தல் பார்த்தா எங்கேயோ பிசுறு தட்டுதே. ஐயோ கார்த்திகிட்ட வந்து சமாளிக்க முடியாமல் வந்து திணறாலே, இப்போ என்ன பண்ணுறது? இல்லைங்க சாரிங்க, தப்பான அட்ரஸுக்கு வந்துட்டோம் போல இருக்கு, அதனால தான் இவ்வளோ கன்ஃபியூஷன். உங்கள் பேர் என்ன சொன்னீங்க? அம்முன்னு கரெக்டாக சொன்னீங்களே, எல்லாமே கோஇன்சிடென்ட்டாக எப்படிங்க மேட்ச் ஆகுங்கிற மாதிரி கார்த்தி வந்து கேட்டோன்னே, என் பேர் அம்மு ராமச்சந்திரனுங்கிற மாதிரி அந்த இடத்துல ஏதோ ஏதோ பேர் சொல்லிட்டு அங்கேருந்து வந்து குடுகுடுன்னு எஸ்கேப் ஆகிட்டாங்க. ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ வந்து அவள் தப்பிச்சிட்டா, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்தான். இருந்தாலும் இப்போ மாட்டிக்காமல் இருக்கணும்னு நினச்சோம், மாட்டிக்காமல் போயிட்டா. ஏங்க உங்கள் ஃப்ரெண்டுக்கு வந்து ஃபோன் அடிங்க, அவங்கள கண்டிப்பாக நான் இன்றைக்கி மீட் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது, ஐயோ ஃபோன் வேறு அடிப்பாளே அப்படின்னு சொல்லி வச்சுட்டு இருக்கப்ப தீபா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோனை வந்து கட் பண்ணுறாங்க அந்த இடத்துல. இவ எதுக்கு ஃபோனை வந்து கட் பண்ணுறான் ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணுறாங்க அந்த இடத்துல. நம்ம தீபா அப்படியே சுற்றி சுற்றி வந்து தீபா வந்து பார்க்குறாங்க. நம்ம ரம்யா இப்போ இங்கேயே இருந்தாலும் நம்ம எப்படி எஸ்கேப் ஆகுறது, இப்போதைக்கு இந்த கல்யாண மண்டபத்துலேருந்து போயே ஆகணும். முதல்ல ரம்யா வந்து அதே காஸ்டியூமில் தான் இருக்காங்க. இது வச்சே வந்து கார்த்தி வந்து ஈஸியாக வந்து ஸ்மெல் பண்ணிடுவாங்க. இவங்க தான் முதல்ல வந்து இன்னொரு ஆளை வந்து கூட்டிகிட்டு வந்ததுன்னு எல்லாம் வந்து கூடிய சீக்கிரம் தெரிய போகுது.